திருமால் வேண்டிக் கொள்ள ஆளி பெருமானுக்காக திருமாலுக்காக சக்கரத்தை அவனுக்கு அளித்தருளிய இறைவனே, சிவந்த திருமேனியுடையவனே. பெருமானுடைய திருமேனி எப்பொழுதும் சிவந்த திருமேனி தாங்க. இறைவனுக்கு வண்ணம் தீட்டுகின்ற பொழுது கூட பெருமானுக்கு சிவந்த வண்ணம் தான், சிகப்பு வண்ணம் தான் தீட்டணும். அதான் திருவாசகத்துல பல இடங்கள்ல வருது. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி, திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி, அங்கனாவதும் காட்டி வந்தாண்டா யாராவது பள்ளி எழுந்தருள திருப்பள்ளி எழுச்சி சொன்னார் மணிவாசக பெருமான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல வருதுங்க, செந்தாமரை காடனைய மேனி தனிச்சுடரே இரண்டு விழி தனியனேர். ஆமாம், சிந்தனையின் தனக்காக்கிங்கிற பாட்டுல வரும். இப்ப பெருமானுடைய திருமேனி என்னன்னா சிவந்த திருமேனி. அதான் எப்பொழுதும் பெருமான் அது செய்ய மேனியனே திகழ் ஒளி அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்புறம் என்ன சொல்றார்? ஒளிகள் எல்லாவற்றிலும் மேம்பட்டு விளங்குகின்ற ஒளியாய் உள்ளவனே, நெருப்பு கண்ணை உடையவனே. அதாவது மூன்று ஒளிப்பொருள்கள் இந்த உலகத்தில், சந்திரன், சூரியன், அக்னிங்க. இந்த மூணு தான் ஒளிப்பொருள். இந்த மூணுக்கும் ஒளி கொடுக்கக்கூடியதாக சிவபெருமான் தான். இந்த மூன்று ஒளிப்பொருள்களுக்கும் ஒளி கொடுக்கக்கூடியது பெருமானுடைய திருவருள் தான். இறைவனுடைய திருவருள் இல்லாம ஒளி கிடையாது. சந்திரன் சூரியன் ரெண்டும் பெருமானுடைய கண்கள். அதே மாதிரி அக்னி வந்து நெற்றிக்கண். மூணும் பெருமானுடைய கண்களாக சொல்லப்படுவது. ஒரு இடத்துல வருது, பெரிய புராணத்துல, கண்ணப்பநாயனாருடைய புராணத்துல வருதுங்க. கண்ணப்பநாயனாருடைய புராணத்துல கண்ணப்ப நாயனாருடைய கண்ணை சொல்லுகின்ற பொழுது சந்திர சூரியனாக ஓமையா சொல்லுவார் சேக்கிழார் பெருமான். இப்ப எந்த இடத்துல சொல்றாரு அப்படின்னா, அவர் குழந்தையா இருக்கிற பொழுது அழுகிற பொழுது சொல்வார், இரு சுடர் குறுகண்டிருக்கும் எழில்வளர் கண்ணீர் மல்கி ஒரு துளி முத்தம் வந்தாய் வாய் முத்தம் கொல்ல மாற்றி அப்படின்னு. இரு சுடர் குறுகண்டிருக்கும் எழில்வளர்.